Hi friends, welcome to Meena'sMenu. இந்த மார்கழி முழுவதும் தினம் ஒரு திருப்பாவை கோலம், விஷ்ணு ஸ்தல புராணம், சிவஸ்தல புராணம் அனைத்தையும் சொல்லி வருகிறோம். அவற்றை அனைத்தையும் பார்த்து உங்கள் கமெண்ட்டுகளை பதிவிடவும். கைத்தல நீரே கனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நீரை கனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்போடு திரள் புய மதயானை மத்தள வயிரனை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனம் அதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புனம் அதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
திருப்பாவை பத்தொன்பதாம் பாசுரம். குத்து விளக்கெரியக் கோட்டுக்காற் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ வொட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோ ரெம்பாவாய்.
இதுவரை நாம் பார்த்தது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சோழ நாட்டு திருப்பதிகளில் ஐந்து திருத்தலங்களை பார்த்தோம். ஸ்ரீரங்கம், திருக்கோழி, திருக்கரம்பனூர், திருவெள்ளரை, திரு அன்பில். மேலும் தொண்டை நாட்டு திருப்பதிகளில் நாம் பார்த்த திருத்தலங்கள் காஞ்சிபுரத்திலே உள்ளுக்குள்ளே இருக்கிற கோவிலுங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? திருக்கச்சி அத்திகிரி, அட்டபுயக்கரம், திருத்தண்கா, திருவேலுக்கை, திருநீரகம், திருஊரகம், திருக்காரகம், திருக்கார்வானம், திருப்பாடகம், ஒன்பது கோவிலுங்க பார்த்தோம்.
நேற்று நாம் பார்த்தது தொண்டை நாட்டு திருப்பதிகளில் காஞ்சிபுரத்துக்கு வெளியில் இருப்பவை. அதில் திரு எவ்வுள் திரு வீரராகவ பெருமாள் சன்னதியை பற்றி தெரிஞ்சின்றோம் இல்லைங்களா? இன்னைக்கு நாம் செல்ல இருக்கிற திருத்தலம் திருவல்லிக்கேணி அருள்மிகு பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோயில். வாங்க இந்த கோயிலோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி ரெண்டில் இது பதினெட்டாவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது அறுபதாவது திவ்ய தேசம். மூலவர் பார்த்தசாரதி, தாயார் ருக்மணி. திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார் ஆகிய மூவரும் பன்னிரண்டு பாசுரங்கள் பாடியுள்ளனர். திருவல்லிக்கேணி திருத்தலம் சென்னையில் உள்ளது. பஞ்சமூர்த்தி தலம் எனப்படுகிறது. எல்லா கோயில்களிலும் ஒரு மூர்த்தி மட்டும் மூலவராக இருப்பார். ஆனால் இத்திருக்கோயிலில் ஐந்து மூர்த்திகள் மூலவராக உள்ளனர். அதனால் இந்த பெயர். பிரதான மூலஸ்தானத்தில் வெங்கடகிருஷ்ணர், முன் மண்டபத்தில் ரங்கநாதர் மற்றும் ராமபிரான் காட்சி கொடுக்கின்றனர். பிரகாரத்தில் கஜேந்திரவரதர் மற்றும் யோக நரசிம்மர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். தர்மத்தை காக்க அவதரித்த கிருஷ்ணர் மகாபாரத போரில் சாரதிக்குரிய மீசையோடு இக்கோயிலில் காட்சி கொடுக்கிறார். ஒன்பது அடி உயரம் கொண்டவர். வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் போது பகல் பத்து ஆறாம் நாளிலிருந்து பத்தாம் நாள் வரையில் ஐந்து நாட்கள் மட்டும் இவரை மீசை இல்லாமல் தரிசிக்கலாம். கிருஷ்ணனாக மானிட வடிவத்தில் உள்ளதால் இரண்டு திருக்கரங்கள் மட்டுமே உள்ளன. மகாபாரத போரில் எந்த ஆயுதமும் ஏந்த மாட்டேன் என்று சபதம் செய்த பார்த்தனுக்கு சாரதியாக கிருஷ்ணர் பங்கேற்றதால் தன் பிரதான ஆயுதமான சுதர்சன சக்கரம் இல்லாமலேயே கிருஷ்ண பகவான் காட்சி கொடுக்கிறார். பார்த்தசாரதி பெருமாளுக்கும் நரசிம்மருக்கும் தனித்தனி கொடிமரங்கள் மற்றும் வாசல்கள் உள்ளன. கருவறையில் மூலவர் வெங்கடகிருஷ்ணர், மார்பில் மகாலட்சுமி மற்றும் ருக்மணி பிராட்டி, பலராமன், சத்தியகி, அனிருத்தன், பிரித்யுமன் என குடும்ப சமேதராக காட்சி கொடுக்கிறார். குடும்பத்தில் அனைவரும் சேர்ந்து இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை இக்கோலம் உணர்த்துகிறது. தனி சன்னதியில் உள்ள ராமபிரானுடன் சீதை, லட்சுமணர், பரதர், சத்ருக்னன், ஆஞ்சநேயர் ஆகியோர் உள்ளனர். ஸ்ரீ வேதவல்லி தாயார், மன்னாதர், ஸ்ரீராமர், கரிவரதர், துளசிங்க பெருமாள், நரசிம்மர் ஆண்டாள், ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள், வேதாந்த ஆசாரியார் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகளில் காட்சி கொடுக்கின்றனர்.
இக்கோயிலின் தல வரலாறு: திருமாலின் பக்தன் சுமந்திராஜன் என்ற மன்னன். அவனுக்கு பெருமாள் குருஷேத்திர போரில் தேரோட்டியாக இருந்த கண்ணனாக தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அவன் தன் ஆசையை கூறி அதை நிறைவேற்றும்படி வேண்டிக் கொண்டே இருந்தான். பெருமாளும் இங்கு தேரோட்டியாக காட்சி தந்தார். மனம் மகிழ்ந்த மன்னன் அதே கோலத்தில் இங்கே தங்க வேண்டினான். அவன் வேண்டுகோளை ஏற்று பெருமாள் இங்கே தங்கினார். பாரத போரில் ஆயுதம் எடுக்கப் போவதில்லை என்ற சபதப்படி ஆயுதங்கள் இல்லாமல் ஒரு கையில் சங்கு மட்டுமே ஏந்தியுள்ளார். பாரத போரில் அர்ஜுனன் மீது பீஷ்மர் தொடுத்த அம்புகளை எல்லாம் தானே முன்னின்று ஏற்றுக்கொண்டு அர்ஜுனனுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். போரில் அவர் முகத்தில் அம்புபட்ட வடுக்கள் காணப்படுகின்றன. இவர் வேங்கட கிருஷ்ணர் எனப்படுகிறார். உற்சவர் பார்த்தசாரதி. இவர் பெயரில் கோயில் உள்ளது. வியாச முனிவரால் இங்கே இவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இத்திவ்ய தேசத்தில் காணப்படும் மூலவரின் திருமேனியே கீதையில் பகவானின் சொரூபம் எனப்படுகிறது. நின்றான் திருக்கோலத்துக்கு வேங்கடகிருஷ்ணரே மூலவர். அமர்ந்தான் கோலத்துக்கு தெல்லிய சிங்கர் என்ற ஸ்ரீ நரசிம்மர். கிடந்தான் கோலத்துக்கு மன்னாதர் எனப்படும் ஸ்ரீ ரங்கநாதர். இந்த மூன்று நிலைகளுமே வீரம், யோகம், போகம் ஆகியவற்றை பக்தர்களுக்கு அருள்கின்றன. காயங்களுடன் பெருமாள் இருப்பதால் இவருக்கான நெய்வேத்தியத்தில் நெய் அதிகம் சேர்க்கப்படுகிறது. மிளகாய் போன்ற காரமான பொருட்கள் சேர்க்கப்படுவதில்லை. முகத்தில் உள்ள வடுக்களுடன் உள்ள பெருமாளை தரிசிக்கும் போது அழகு நிலையற்றது என்பதை உணரலாம். மகாபாரத போரில் தேரோட்டியா பார்த்தசாரதியா வந்த நம்ம கிருஷ்ணர் கீதா உபதேசமாக அர்ஜுனனுக்கு செய்தது: எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவர் உடையதாகிறது. மற்றொரு நாள் அது வேறு ஒருவர் உடையதாகும். இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமாகும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். எவ்வளோ அருமையான வரிகள்ங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு திருத்தலத்துக்கு செல்லலாங்க.
ஓம் நம சிவாய. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்ற பெரிய புராண பாடல் இயற்றியவர் சேக்கிழார். திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இந்த மார்கழி மாதம் ஈசன் கோவில் கொண்டு அருளும் பல்வேறு தலங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் திருக்கழுக்குன்றம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலை பற்றி பார்க்கலாம். திருக்கழுக்குன்றம் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்து வசதிகள் நிறைய இருக்கின்றன. மலை மேல் உள்ள கோவில் மலைக்கோயில் என்றும், ஊருக்குள் உள்ள கோவில் தாழக்கோயில் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தின் அமைப்பினை பார்க்கும் பொழுது மலை ஐநூறு அடி உயரமுள்ளது. மலை மேலுள்ள சுவாமி வேதகிரீஸ்வரர் சுயம்புலிங்கம். அங்கு ஒரு சுனையும் உண்டு. மலை மேல் செல்ல வசதியான படிக்கட்டுகள் இருக்கின்றன. மூன்று பெரிய பாறைகளை குடைந்து ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சுயம்பு மூர்த்தியான வேதகிரீஸ்வர லிங்கம் வாழைப்பூ குருத்து போல் காணப்படுவதாலும் ஸ்தல விருட்சம் வாழை மரமானதாலும் இத்தலத்திற்கு கதலி வனம் என்ற பெயரும் உண்டு. லிங்கத்திற்கு எப்போதும் கவசம் சார்த்தப்பட்டுள்ளது. அம்பாள் சொக்கம்மன் வடக்கு நோக்கி காட்சி தருகிறாள். கர்ப்பகிரகத்தில் இந்திரனுக்கு திருவுருவம் உள்ளது. மலை வலப்பாதை முழுவதும் சிறு சிறு கோயில்களை தரிசிக்கலாம். வடமேற்கில் திருவாத ஊரருக்கு தரிசனம் தந்த திருவடி கோயிலையும், வடக்கே சொக்கநாயகி அம்பாளுக்கு தனி ஆலயத்தையும், கிழக்கு பகுதியில் இந்திர தீர்த்தத்தையும் காணலாம். அடிவார கோயிலில் பதினாறு கலசங்கள் உடனான வடக்கு கோபுரம் ஒன்பது நிலைகளுடன், கிழக்கு தெற்கு கோபுரங்கள் ஏழு நிலைகளுடனும் மேற்கு கோபுரம் ஆறு நிலைகளுடனும் உள்ளது. ஒன்பது கலசங்களுடன் திகழும் கிழக்கு கோபுரமே பிரதான வாயிலாக உள்ளது. பதினாறு கால் மண்டபத்தில் சிற்பிகள் தங்கள் கைத்திறனை காட்டியுள்ளனர்.
உட்கோபுரம் ஏழு கலசங்களுடன் ஐந்து நிலைகளை கொண்டதாக விளங்குகிறது. கருவறையில் மூலவர் அருள்மிகு பக்தவத்சலம் சுயம்பு மூர்த்தியாக அருளுகிறார். இந்த வேதகிரீஸ்வரரை இந்திரன் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூஜிப்பதாகவும் அந்த பூஜையின் அங்கமாக இடி அபிஷேகம் நடத்துவதாகவும் கூறப்படுகிறது. இந்த இடியினால் கோவிலுக்கோ சுவாமி திருவுருவிற்கோ ஒரு ஊறும் நேரவில்லை என்பதே உண்மை. உள்பிரகாரத்தில் வண்டுவன பிள்ளையார், காளத்தீஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், ஆத்மநாதர், ஏகாம்பரநாதர், பைரவர், நாயன்மார்கள், மாணிக்கவாசகரின் சன்னதிகள் உள்ளன. அருள்மிகு திரிபுரசுந்தரி அம்மன் சுயம்பு அம்மனாக கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாள். திரிபுரசுந்தரியின் மார்பில் ஸ்ரீசக்கர பதக்கம் அணிவிக்கப்பட்டுள்ளது. ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், மகா நவமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமே அம்பாளுக்கு முழு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. தினமும் பாத பூஜை நடக்கிறது. திருவிழாக்கள் அனைத்தும் தாழக்கோவிலில்தான் நடைபெறுகின்றன. சித்திரையில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் திருவிழாவில் காலையில் அதிகார நந்தி, பத்தாம் நாள் இரவில் பஞ்சமூர்த்திகள் மலைவலம் வருவது வழக்கம். ஆடிப்பூர திருவிழாவின் பத்தாம் நாள் அம்பிகை கிரி பிரதட்சணம் வருவார். கல்வெட்டில் இப்பதி உலகளந்த சோழபுரம் என்று இருக்கிறது. மலையடிவார ஆலயத்தின் எதிரேயுள்ள தெருக்கோடியில் சங்கு தீர்த்தம் உள்ளது. நீராழி மண்டபமும் ஸ்நானம் செய்ய வசதியான படித்துறை மண்டபமும் இருக்கின்றன. சந்தான பாக்கியம் வேண்டுவோர் பௌர்ணமி அல்லது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ஒரு மண்டலம் கிரி பிரதட்சணம் செய்து வேதகிரீஸ்வரரை வணங்கினால் புத்திரப்பேறு நிச்சயம் என்கிறது புராணம். தீராத வியாதிகளையும் தீர்க்கும் கிரி இது என்று கூறப்படுகின்றது. இக்கோவிலில் வழங்கப்படும் ஸ்தல புராணங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒரு முறை வேதங்கள் அனைத்தும் கைலை மலை சென்று ஈசனிடம், வியாசர் எங்களை நான்காக வகுத்தார், மகரிஷிகள் காயத்ரி மந்திரமாக ஓதுகிறார்கள், ஓம்காரமாகவும் பஞ்சாட்சரமாகவும் அஷ்டாட்சரமாகவும் வேத அங்கங்களாகவும் நாங்கள் பிரிந்து கிடக்கிறோம், நாங்கள் ஒன்று கூடும் இடம் எது என்று கேட்டன.
எல்லா வேதங்களையும் மலையாகுமாறு சொன்ன சிவபெருமான் அங்கே தான் எழுந்தருளுவதாகவும் வாக்களித்தார். அப்படி வேதங்களே மலையாக வீற்றிருக்கும் பதிதான் திருக்கழுக்குன்றம். ரிக்வேதம் கிரியின் அடிப்பாகம், யஜுர்வேதம் மலையின் நடுப்பகுதி, சாமவேதம் பர்வதத்தின் மேற்பகுதி, அதர்வண வேதம் மலைச்சிகரம். வேத அங்கங்கள் ஆறு. ஒன்று சந்தஸ் மலைத்தாது, இரண்டு கர்ப்பம் குகைகள், மூன்று சிட்சை மலைச்சரிவு தாழ்வரை, நான்கு நிருத்தம் அருவிகள், ஐந்து வியாகரணம் அச்சலத்தின் கற்கள், ஆறு ஜோதிஷம் அருவியில் வரும் ரத்தினங்கள். உபனிஷதங்கள் தருக்களாகவும் ஆகமங்களும் புராணங்களும் தாவரங்களாகவும் நிறைந்த வேதகிரி இது. கிருதயுகத்தில் விருத்த சிரவர மகரிஷியின் புதல்வர்களான சண்டன் பிரச்சண்டன் இருவரும் முற்பிறவியில் செய்த பாவத்தால் கிடைத்த கழுகு வடிவம் மாற பிதாவின் கூற்றுப்படி ஈசனை தியானித்து வேதகிரியில் தவமிருந்து மோட்சம் பெற்றனர். நாளை மேலும் இந்த ஸ்தல புராணங்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.